ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பூமியில் இருக்கிற சுகாதாரமான பழங்களில் ஒன்றான அத்திப்பழத்தோட நன்மைகள் பற்றி தான் பேச போகிறோம். நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்திலையும் இயற்கை வாழ்க்கை முறைகள்லையும் இது ரொம்ப முக்கியமாக இடம்பெற்றுள்ளது. அத்திப்பழம்னு சொன்ன உடனே சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இதுதாங்க fig fruit. செடி, மரம், இலை, பழம்னு எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்திப்பழம்ன்றது பெரும்பாலும் வெறும் பழமாக மட்டும் இல்லை, பூக்கும் பழமுமா இருக்கிற ஒரு தனிச்சிறப்பானது. இது பொதுவாக பழுப்பு மண் கலந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். உள்ளடக்கமாக பார்த்தா vitamin A, C, K, B complex, potassium, calcium, இரும்பு சத்துக்கள் என நிறைய உள்ளது. இதோட ஃபைபர் உள்ளடக்கம் ரொம்பவே அதிகம். இதனால தான் இந்த பழம் உணவுக்கு பின் ஜீரணத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக சொல்கிறாங்க. அத்திப்பழம் ஒரு சிறந்த நார் சத்து கொண்டது. இதை பசிக்கும் போது சாப்பிட்ருக்கீங்கன்னா குடல் சுத்தமாக வேலை செய்யும். கழிவு உறுப்பு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க இது தாயாகவும் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த உதவுது. ஆன்மீக ரீதியிலும் இதை காய வச்சு சாப்பிட சொல்வது ரத்த சுத்தமாகும் என்பதற்காக மட்டுமே. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால தினமும் ரெண்டுலேருந்து மூணு அத்திப்பழம் சாப்பிட்ருக்கீங்கன்னா எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவாகும்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கும் வயதானவர்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, அதனால் இதயம் நன்றாக வேலை செய்ய இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரத்த அழுத்தம் கட்டுப்படும், இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்க இது ரொம்பவே உதவுது. அத்திப்பழத்தில் இயற்கையாக இனிப்பு இருக்குது. இந்த இனிப்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு ஆரோக்கியமான மாற்றுப் பொருளாக இருக்கலாம். ஆனால் அளவு குறைவாக மட்டும்தான் சாப்பிடணும். இந்த அத்திப்பழத்தை எப்படி சாப்பிட்லான்னு தெரியுமா? அத்திப்பழத்தை நார்மல் பழமாகவும் சாப்பிடலாம், இல்லை உலர்த்தி ட்ரை ஃப்ரூட்ஸாக கூட சாப்பிடலாம். சத்குருவும் சொல்லியிருக்கார், ஒரு நாள் ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்டா போதும்னு. இது வெறும் பழமா இல்லை ஒரு இயற்கை மருந்தான்னு அவங்களே கொஷின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அதில். இந்த அத்திப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது தெரியுமா? கேஸ்ட்ரிக் அல்லது அசிடிட்டி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது இது. சர்க்கரை நோயாளிகள் தங்களோட டாக்டரின் ஆலோசனைக்கு ஏற்ப மட்டுமே இதை எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா இந்த அத்திப்பழத்தில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு. இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கேட்குறீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னு. இயற்கையோட ஒரு சிறந்த அன்பளிப்பு தான் இந்த அத்திப்பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.